வார்த்தை தவறாதவ நேர்மையா இருப்ப என்ன சொல்றனோ அதான் செய்வேன் ஜனங்கிட்ட நல்ல போகும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு சொல்லி ஒன்னு சொல்லிக்கிறதுக்காக அதை செய்யணும் நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா பண்ணிருக்கணும் இன்னைக்கு அது செல்லாத செல்லாம போய் கோர்ட்ல போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துருச்சு நான் வந்து திருத்தணி எம்எல்ஏ டிஎம்கே எம்எல்ஏ நானும் வந்து வன்னியர் நான் நானும் சொந்தக்காரர் தான் நானும் முப்பது ஏக்கர் நகரத்துல ரெண்டாயிரம் பசங்க மேலே படிச்சுட்டு அது முழுக்க முழுக்க எங்க அப்பா தான் எழுதினார் உயிர்தான் எழுதிருக்காரு உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம் எழுதி உயிரிழந்திருக்கோம் படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பித்து இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லேயே நாங்கள் நடத்தி அந்த வார்த்தை தவறாடுவேன் நேர்மையா இருப்ப என்ன சொல்றனோ அதான் செய்யறோம் ஜனங்கிட்ட நல்லது குறிப்பா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது பெண்கள் ஓட்டு ஏழு எழுந்து நானும் யாருனா யாருனாலும் ஆனா அந்த ஓட்டை பொறுத்த வரையில என்ன மீதி எங்கேயுமே போவாங்க மொத்த பேர் இருந்தா போவாங்க எந்த உரிமையில உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கணும்னு சொன்னா எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தார் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு சொல்லி சொல்லி அதை நினைக்கிறாங்க நினைச்சதா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்காக பண்ணியிருக்கணும் இன்னைக்கு அது செல்லாத செல்லாம போய் கோர்ட்டில் போயிருந்து நம்ம குட்டு வாங்கற நிலம வந்துச்சு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அதை பற்றி பேசியிருக்காரு மத்திய அரசாங்கமும் ஒத்துழைக்கணும் ஒத்துழைச்சா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடு சாதிவாரியை கணக்கெடுத்து அதை பண்ணணும்ன்ற மாதிரி